வணக்கம் சார். தற்போது ஜல்லிக்கட்டு மீதான ஒரு புதிய தடை, புதிய ஒரு சட்டம் கொண்டு வரதற்காக தமிழக முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்திக்க இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால போராட்டம்
கடைசி எங்க உயிர் மூச்சு இருக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டுக்காக போராடுவோம். ஜல்லிக்கட்டு வேணும். ஜெர்சி மாடுகள் தடை செய்யப்பட வேண்டும். நாட்டு மாடுகள் காக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்குது. எங்க நாங்க விட மாட்டோம். ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வேணும். கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நாங்க ஜல்லிக்கட்டுக்காக போராடுவோம். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு வேண்டும், வேண்டும், வேண்டும்.
பிரதமர் இப்ப தமிழக முதல்வர் வந்துட்டு பிரதமரை சந்திச்சு பேச போறாரு. இது தொடர்பா இவங்கள போராட்டத்தை கைவிட சொல்லியிருக்காங்க. நீங்க கைவிடுற ஐடியால இருக்கீங்களா?
கைவிட ஐடியா இல்ல, கடைசி வரைக்கும் போராடுவோம். எங்க உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் போராடுவோம். கண்டிப்பா அதுக்கு மேல போராடுவோம். தமிழ் அழிக்க முடியாது.
என்ன சார் சொல்றீங்க? இந்த போராட்டம் தொடரும்னு நினைக்கிறீங்களா? நம்ம முதல்வர், அதாவது மாநில முதல்வர் வலியுறுத்தி இருக்காங்க போராட்டத்தை கைவிட சொல்லி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநில முதல்வர் போறதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய போராட்டம் எதுவரை தொடரும்னா எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை. அலங்காநல்லூர் அலங்கானூர் அலங்காநல்லூரில் இறந்தவங்க, ஜெயிலில் அடைச்சவங்களை விடுவிக்கணும். அது போக எங்களுடைய கோரிக்கையானது காளை மாடுகளை வந்து காட்சிப்படுத்தும் விலங்குகளிலிருந்து அகற்றணும். இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கைகளாக இருக்கு. தமிழ்நாடு ஒரு அவசர சட்டம் கொண்டு வரணும். அந்த அவசர சட்டம் தமிழருக்கும் தமிழருடைய தமிழருக்கும் தமிழருடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய அவசர சட்டமாக இருக்க வேண்டும். அவ்வாறு அவர் சட்டம் அவ்வாறு அவர் சட்டம் கொண்டு வரும் சமயத்தில் எல்லாரும் ஆதரிப்போம், ஆட்சியை கலைப்போம். இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் மறந்துட மாட்டோம். தமிழர்களாகிய நாங்கள் இதை விட ஆட்சியை ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். எங்களுடைய எங்களுடைய ஜல்லிக்கட்டானது ஜல்லிக்கட்டு கோரிக்கை நிறைவேறுமானால் இதே ஓபிஎஸ்ஐ நாங்கள் ஆதரித்து மாநில முதல்வர் அறிவித்து இதை விட பலமிக்க ஆட்சியை கொண்டு வருவோம். அது எங்கள் கையில் உள்ளது. ஆதலால் இந்த ஜல்லிக்கட்டை தடையை நீக்கி எங்களுக்கு உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும்.
இவர்கள் கூறுகையில், அதாவது ஜல்லிக்கட்டு மீதான தடை இப்ப தற்போது முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்திப்பது இவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருந்த போதும் இருந்தாலும் அவர்கள் கூறக்கூடிய அதாவது நாட்டு மாடுகள் இனத்தை நாட்டு மாடுகள் இனத்தை காக்க வேண்டும் என்பதும் இந்த ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூரில் நடைபெறுவது நடைபெறும் பட்சத்தில் அதுக்கான உறுதி அளிக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதே இவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.